சாலை குண்டும் குழியுமாக உள்ளதால் விபத்து ஏற்படுவதாக கூறி திருப்பூர் மாநகராட்சியின் அவசர கூட்டத்தில் கட்டு அணிந்து சக்கர நாற்காலியில் வந்த மாமன்ற உறுப்பினரால் பரபரப்பு ஏற்பட்டது.
அக்கா உட்காருங்க, அக்கா உட்காருங்க, உட்காருங்க.
இல்லாம இருக்காங்க, நீங்க ரூம் கூட்டிட்டு வாங்க, நான் வந்து பேசுறேன், நான் நேர்ல வந்து பாக்குறேன். அவங்க கருத்தை அங்க சொல்ல சொல்லுங்க, எந்த பிரச்சனையும் கருத்து சொல்ல சொல்லுங்க.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருண்குமார் வழங்க கேட்கலாம். அருண் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் அருண்.
வணக்கம். திருப்பூர் மாநகராட்சியில் அவசர கூட்டம் திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் தலைமையிலும் ஆணையர் ராமமூர்த்தி முன்னிலையிலும் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திருப்பூர் மாநகராட்சி பகுதிகளில் சாலை வசதி சரியில்லை, விபத்து ஏற்படுகிறது என பொதுமக்கள் என்னிடம் கேள்வி கேட்கிறார்கள் என கூறி 30வது வார்டு மாமன்ற உறுப்பினர் புஷ்பலதா தங்கவேலு கை, கால், தலைகளில் கட்டணிந்து சக்கர நாற்காலியில் மாமன்ற கூட்டத்திற்கு உள்ளே வந்தார். இதை கண்ட அதிர்ச்சி அடைந்த மேயர் அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என முதலில் தெரிவித்தார். எதிர்ப்பு தெரிவிக்கும் வேறு கட்டணிந்து வந்ததாக மேயர் கூறியதை அடுத்து ஆத்திரமடைந்த மேயர் உறுப்பினரை வெளியேற்றுமாறு கூறினார். மேலும் 108 வாகனத்தை அழைத்து அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுமாறு ஆவேசம் அடைந்தார். இதைத் தொடர்ந்து அதிமுக உறுப்பினர்கள் மேயரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தை தொடர்ந்து புஷ்பலதாவை சாலை மிகவும் மோசமாக உள்ளது என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதன் காரணமாக மாமன்றத்தில் சிறிது பரபரப்பு ஏற்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி அருண்குமார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.